எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் 2024 புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் கும்பராசியினுடைய நேயர்களுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஏழரை சனி வந்து நடப்பில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஜென்ம சனி வந்து இப்போதைக்கு வந்து நடந்துகிட்டு இருக்குது. 2024 காலங்களில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. இவ்வளோ நாளாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து துன்பம் துன்பம் விரை செலவுக்கு நிறையா பண்ணிட்டு நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். இனி வரும் காலங்களில் கொஞ்சம் கஷ்டங்கிறது கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு ஃபீல் இருக்கும். இருந்தாலும் இந்த 2024 பலன் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ 2024 வாழ்க்கையினுடைய எண்டில் வந்து பார்த்திங்கனாக்கா ஜனவரி மாதம் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஓடிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறந்த ஒரு அறிவாளி. இயற்கையில் உங்களுக்கு அறிவு, ஞானம், சமவித்தி புத்தி நிறையவே இருக்கும். காலத்துக்கு ஏற்றவாறு உங்களை தொழிலை வந்து மாற்றி மாற்றி அமைச்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். எந்த தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு எதில் இருந்தாலும் ஒரு மனச்சாட்சின்னு ஒன்று இருக்கும். அதைப்படியே நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து கடத்திட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உண்டாகும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரலாம். அதெல்லாம் நின்று நிதானமாக யோசித்து அந்த பிரச்சனையெல்லாம் தூர தள்ளி விட்டுட்டு நிதானமாக பயணம் கொண்டக்கூடிய ஒரு நேரமாகவே உங்களுக்கு அமையும். சிலருக்கு வந்து கட்டிடம் கட்டியிருக்கலாம், கட்டிடம் கட்டி குறை இருக்கலாம். ஒரு சில பேருக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய நிலைமை வந்து அப்படி கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிருக்கலாம். ஒரு சிலர் வந்து சொத்துக்களை வாங்கணும், லோனு, லேண்டு பிரச்சனை, பண பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், நோய் நொடி பிரச்சனைலாம் அப்படியே பாதியில் தொட்டும் தொடாமல் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே வந்து உங்களுக்கு நிற்கலாம். இதெல்லாம் வந்து எப்போ போகும், இந்த கஷ்டங்கள்லாம் எப்போ போகலாங்கிற மாதிரி ஒரு ஃபீலில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து இன்னும் நிதானமாக வந்து அப்படி யோசிச்சுட்டு உங்களுடைய காலம் வந்து கொஞ்சம் பயணம் பண்ணிக்கிட்டே போகும் ஸ்டார்டிங்கில். பிறகு ஜனவரி பிப்ரவரிக்கு மேலே வந்து பார்த்திங்கனாக்கா திருமணத்துக்கு முன்னால் வந்து உங்களோட தொழில் வியாபாரம் ஓரளவு சுமூகமாக போகும். உங்கள் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் உங்களுக்கு தொழிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு ஒத்துழைப்பாகவே உங்களுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா அதிக லாபம் உங்கள் உடன் பிறந்த சகோதரி இல்லைனாக்கா அவங்க மூலியமாக அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் அவங்களோட ஆதாயத்தின் மூலியமாக உங்களுக்கு வந்து நிறைய செல்வத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறையவே உண்டு. சகோதரரால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆதாயம் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளை வந்து நன்கு படிக்க வைக்கணும், அவங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி நிறையா திட்டங்களை தீட்டி தீட்டி நிறையா படிக்க வைக்கிறதுக்கு அதுக்குள்ளான பொருள் சேர்ப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஈடுபடுவீங்க. உங்களை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் வந்து எல்லா எதிரிகளையும் அடைச்சி வச்சு அதை வந்து பார்த்திங்கனாக்கா அடங்கி கொஞ்சம் அம்மா பழைய பிரச்சனைகள்லாம் பழைய எதிரிகள்லாம் அடங்கி கொஞ்சம் சுமூகமாக ஒரு நார்மலாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா புதிய ஆடைகளை அணிவது ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கும். புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று நம்ம வாங்கி அணியணுங்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் காசு இல்லைங்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீல் உங்களுக்கு ஒரு சில பேர் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து நகை வைரங்கள் போன்றவற்றை அணிவது அதிக ஆர்வம் இருக்கும். பெண்களாக இருந்தாங்கன்னா ஆண்களாக இருந்தாலும் ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி ஆர்வம் இருக்கும். ஒரு சில பேர் வந்து இயற்கையை நேசிக்கக்கூடிய இயற்கையான நேச்சுரல்ஸ் அதை வந்து நேசிப்பீங்க. ஒரு சில பேர் இந்த கஷ்டம் அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு நினச்சி ஒரு சில பேர் கவலைப்படாங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கடவுளுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உண்டு. எந்த விஷயத்திலும் வெற்றி உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவசாயத்தில் வந்து பிப்ரவரி மாதத்தில் விவசாயம் மூலியமாக சில லாபங்களை உங்களுக்கு பெரிய லாபங்களை ஈட்டக்கூடிய வருமான வரவு நல்லாவே இருக்குது. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கனாக்கா தாய் தந்தை பெற்றோர்கள் இவருடைய அன்பும் பாசமும் உங்களுக்கு எப்போதுமே பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் வாழ்க்கை ஏற்ற இறக்கமாகவே போகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு சில பேருக்கு வாழ்க்கை முற்றிலுமே ஒரு திருப்பு முனையாக மாறும். ஒரு இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான், அவன் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து அவனோட வாழ்க்கை வந்து ஒரு திருப்பு முனை ஏற்பட்டு நல்லா வாழ்வான். ஒரு சில பேர் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பான், அவன் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு போகிற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த திருப்பு முனைங்கிறது. நீங்கள் திருப்பு முனைன்னா இப்போ வேறு எதுவும் திருப்பு முனை எடுத்துக்காதீங்க. ஸோ 2024 காலங்கள் வந்து மென்மையாக இந்த மாதிரியே தான் போயிட்டுருக்கோம். காலங்கள் வந்து லாபம் இறக்கம் அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மெயினாக வந்து பார்த்திங்கனாக்கா எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் சவாலிட்டு அடிக்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த 2024 காலங்கள் இருக்கும். என்ன நீங்கள் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்தினா போதும், மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு லாபம். பிள்ளைகளால் ரொம்ப படிக்கிற குழந்தைகளை கொஞ்சம் படிக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் சுட்டித்தனமாக இருப்பாங்க. அவங்க வந்து நல்லா படிக்கணுங்கிற ஒரு புத்திமதியை வந்து பேரண்ட்ஸை நீங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சொல்லணும். அப்படி இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா தன லாபம் இந்த மாதிரி லாபங்கள்லாம் இருக்கும். எதிரிகளுடைய அடக்கி வைக்கக்கூடிய வாய்ப்பு முறைகள் எல்லாமே ஏற்படும். தொழில் அறையில் ஒரு நல்ல அமைப்பு உண்டாகும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கல்வியானம் மாணவர்கள் படிக்கக்கூடிய ஆர்வம் இருக்கும். பட் அவங்களுடைய அந்த விளையாட்டு திறனால கொஞ்சம் இதாக போயிடுவாங்க. ஒரு சில பேர் ரொம்ப ஆர்வமாக படபடப்பாக பேசிடுவாங்க, ஒன்றுமே மனசில் ஒன்றுமே இருக்காது, ரொம்ப படபடப்பாக பேசிடுவாங்க. பட் அது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையாக கூட ஒரு சில பேர் எடுத்துக்கிறாங்க. அதனால் என்னென்னா பேச்சில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. இதெல்லாம் செஞ்சு நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கனால போதும். 2024 காலம் ரொம்ப அருமையான ஒரு காலம். ஸோ சூப்பரான ஒரு பலன்களை மட்டும் எல்லாருக்குமே வந்து கும்பராசியை பொறுத்தவரை 100ல் 80% நல்ல பலன்களே தரும். ஸோ அதை தொடர்ந்து இனி வரும் காலங்களில் எப்படி இந்த உங்களுடைய காலம் போக போகுதுங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி 2026 கும்பராசி சனி பயிற்சி பலன்கள் எப்படி அமையும், அதுவரை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 2026க்கு மேலே ஒரு 100% பலன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அது எப்படி கிடைக்க போகுது என்னங்கிறத இனி வரும் காலங்களில் நான் உங்களுக்கு தெளிவாக அடுத்த ஒரு பதிவில் நான் தரேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.